அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் நாங்கள் மகிழ்ச்சியான செய்தியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தற்போது இந்தியாவிலிருந்து இறுதித் தொகையாக இன்றைய தினம் எங்களுக்கு ஒரு தொகை ஒரிஜினல் முதல் கிளாக் வாஷ் டிஷர்ட்டுகள் நம்மிடம் வந்தடைந்திருக்கின்றன. ஒரிஜினல் நம்பர் 1 டிஷர்ட், அதாவது நீங்கள் 5 இல்லை 10 வருடங்கள் பயன்படுத்தினாலும் இந்த டிஷர்ட் எப்போதும் நிறம் மங்காது என்ற உத்தரவாதத்தினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மாத்திரமன்ற நீடித்த பாவனை, குறிப்பாக 5, 6 இல்லை 10 வருடங்கள் ஆண்டாலும் நீங்கள் பாவிக்கக்கூடியதாக இருக்கும். எந்தவித அச்சமுமின்றி எம்முடன் தொடர்பு கொண்டு நீங்கள் டிஷர்ட்களை பெற்றுக்கொள்ளலாம். நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து உலகம் மற்றும் இலங்கை ரீதியாக விநியோகித்துக் கொண்டிருக்கின்றோம். விசேடமாக வாடிக்கையாளருக்கு நாங்கள் தற்போது புதிய ஒரு அரிய சந்தர்ப்பத்தை வழங்கியிருக்கின்றோம். உங்களுடைய இலங்கையில் வாழ்கின்ற வாடிக்கையாளராயின் உங்களுக்கு இலவசமாக விநியோகிக்கப்படும். அதாவது ஒரு டிஷர்ட்டினுடைய விலை 2500 ரூபாய். ஆகவே எந்தவித மேலதிக கட்டணமுமின்றி உங்களுடைய வீடுகளுக்கு வரும். அது மாத்திரமன்றி உங்களுடைய வீடுகளுக்கு வந்தடைந்ததன் பின்னர் நீங்கள் பணத்தினை செலுத்தக்கூடிய வாய்ப்பும் கிட்டுகின்றது. ஆகவே இந்த அரிய சந்தர்ப்பத்தினை நீங்கள் தவறக்கூடாது. உங்களுடைய இங்கே திரையில காணுகின்ற எமது தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பினை ஏற்படுத்தி, அதாவது வாட்ஸ்அப் ஊடாகவோ அல்லது நேரடியாகவோ கோலினை அழைப்பினை ஏற்படுத்தி நீங்கள் தொடர்பு கொண்டு மேலதிக விவரங்களை பெற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக இங்கே இன்றைய தினம் வந்தடைந்த டிஷர்ட்டுகளை நீங்கள் காணக்கூடிய இருக்கின்றது. உங்களுக்கு நேரடியாக நாங்கள் இந்த காட்சிகளை தந்து கொண்டிருக்கிறோம். அது மாத்திரமன்றி நான் நினைக்கின்றேன் என்னுடைய இந்த நேரடியாக பார்க்கின்றதை விட நீங்கள் நேரிலே பார்க்கின்ற போது அதனுடைய தரம் வந்து அதனுடைய கலர் வந்து இன்னும் மிக கூடுதலாக இருக்கும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அது மாத்திரமன்றி இன்று குறிப்பிட்ட அளவு ஸ்டாக் இருப்பதனால் நீங்கள் உங்களுடைய ஓர்டர்களை முந்தி தந்து முந்திக் கொள்ளுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்தும் இன்னும் சில நாட்களில் மேலதிக தொகை வருகின்ற போது இதனை விட விலை இரு மடங்காக கூடுகின்ற சந்தர்ப்பம் கூட இருக்கின்றது. ஆகவே உங்களோட ஓர்டர்களை எங்களுக்கு தந்து மிக லாபகமாகவும் மேலும் மிக விரைவாகவும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது இந்தியன் ஒரிஜினல் முதலமைச்சர் டிஷர்ட் என்பதை நாங்கள் மறுபடியும் வாடிக்கையாளருக்கு உறுதியுடன் உத்தரவாதத்துடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.